ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் தேரோட்டத்தில் போயிட்டுருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து இப்போ தான் வந்தோம். எத்தனை மணிலேருந்து நடக்குதுன்னா காலையில் ஒரு 8 மணிலேருந்து நடக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் இது ஃபஸ்ட்டு வருஷம். தேர் எங்கே போயிட்டுருக்குன்னு தெரில, எந்த ரூட்டில் வரும்னு தெரில, எதுவும் அலௌன்ஸும் இல்லை. போய் பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா இருக்கு, கூட்டமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஓகே தான். முடிஞ்ச அளவு நல்லா எடுத்து வைக்கிறேன், முடியாத பட்சத்துக்கு காரி துப்பாதீங்க. நான் இப்போயே ஒரு பாய் சொல்லிடுறேன், ஏன்னா எப்போ ஆஃப் ஆகுது அப்படின்னு தெரில. இப்போ ஆஃப் ஆகாது, இருந்தாலும் சொல்கிறேன் நான். 14 தான் இருக்குது சார்ஜ். சரி பார்க்கலாம், ரொம்ப பேசாமல் வாங்க தேரை பார்ப்போம்.
முடியும் வரை போராடுவோம், முடியாத வரை நிற்போம். நாங்கள் தேரை பார்க்க வரல ப்ரோ.
சும்மா இருங்க ப்ரோ, அதெல்லாம் சொல்லக்கூடாது ப்ரோ. பாய்.
இந்த பக்தர்களுக்கு தண்ணி, மோர், தயிர்.
தேர் எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரௌடும் இருந்துச்சு. ஆனாலுமே என் கூட போன வருஷம் வந்த நண்பர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, போன வருஷத்தோட இந்த வருஷம் க்ரௌடு கம்மி அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க க்ரௌடுக்கு வந்து பெருசாக குறைச்சல்லாம் இல்லை, நல்லாவே க்ரௌடு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதே மாதிரி நம்ம கிட்ட நிற்கிறப்போ வெயிலும் அதிகமாக இருக்குது, அதே நேரத்தில் க்ரௌடு அதிகமாக இருக்கிறதுனால காற்று வராமல் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, எப்படியும் கிட்ட போய் ஒரு டைம்னாலும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கிட்ட போய் ஒரு டைம் பாருங்கள். தேர் இழுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளியில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த க்ரௌடில் நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிரமமாக இருக்கும், காற்று வராது, வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அன்னைக்குன்னு பார்த்து. ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடியே தேர் வரதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அங்கங்கே நல்லா நின்று நின்று கூட நம்ம வந்து பொறுமையாக வரலாம். ஸோ அந்த க்ரௌடுக்குள்ளேயே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே ஒரு மாதிரி டயர்டாயிரும். நம்ம வந்துட்டு அப்புறம் யாருப்பா தேர் இழுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர் இழுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப அடிச்சு பிடிச்சி நின்னாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு.
செம்மையா இருக்கியா அப்படியா?
ஃபுல்லா எடு, ஃபுல்லா எடு, வந்து திரும்புற வரை எடு. எது வரைக்கும் பிடிச்சிருக்கிறாங்க? ஓ, பெண்கள் ஒரு பக்கம், ஆண்கள் ஒரு பக்கமா?
காலையில் 8 மணி போல் ஆரம்பிக்கிற அந்த தேர் பார்த்திங்கன்னா 4 வீதியும் சுற்றி வந்து கோயில்கிட்ட ரீச் ஆகிறதுக்கு மதியம் ஒரு 2:30 மணிலேருந்து ஒரு 3:30 மணி வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கடைசியாக வடக்கு வீதியில் தேர் வந்து திரும்பினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு தூரமாக நின்னு வீடியோ எடுத்துக்கிட்டு நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம்.
மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். முன்னாடி நம்ம இதே ரூட்டில் தான் வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேர் வந்து அந்த தெருவில் வந்துக்கிட்டு வடக்கு தெருவில் தான் திரும்பி இருக்குது. அது ரீச் ஆகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3 மணி ஆயிரும். நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் நம்ம இன்னைக்கு கிளம்புறோம். ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டைம் வரும். பட் நிற்கலாம், வெயில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இல்லைனாக்கா கண்டிப்பாக நிற்கலாம். நல்லா தான் இருக்குது, நல்ல க்ரௌடு. சாப்பிடாம வந்தீங்கன்னா கூட நிறைய இடத்துல ஜூஸு, மோர், ரோஸ் மில்க்கு, சாப்பாடு வரைக்கும் ஒரு இடத்துல கொடுத்தாங்க. சாப்பாடு எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல கொடுத்தாங்க. மற்றபடி எல்லா இடத்துலையும் ஏதாவது குடிக்கிறதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அன்லிமிட்டெட் தான், எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது, ஒர்த்து தான். இந்த வருஷம் வராதவங்க இல்லை இது வரைக்கும் வராதவங்க கண்டிப்பாக எல்லா வருஷமும் வாங்க, கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்குது. ஓகேவா? இப்போ நாங்கள் கிளம்புறோம். மீண்டும் இன்னொரு சூப்பரான சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பை.